உன்னை பேர்சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார், பயப்படாதே. யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பனிரெண்டு. மோசே கர்த்தரை நோக்கி, தேவரீர் இந்த ஜனங்களை அழைத்து கொண்டு போ என்று சொன்னீர், ஆகிலும் என்னோடு கூட இன்னாரை அனுப்புவேன் என்பதை எனக்கு நீர் அறிவிக்கவில்லை. என்றாலும் உன்னை பேர்சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றும் என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்றும் தேவரீர் சொன்னதுண்டே. நம்மை முற்றிலுமாக அறிந்தவர்கள் இந்த பூமியிலே யாராவது இருக்கிறார்களா என்றால் நிச்சயமாக இருக்க மாட்டார்கள். பெற்றோர், மனைவி, பிள்ளைகள் கூட நம்மை ஓரளவிற்கு தான் அறிந்து வைத்திருப்பார்களே தவிர நூற்றுக்கு நூறு சதவீதம் அறிந்து வைத்திருப்பார்கள் என்று சொல்லவே முடியாது. ஒருவேளை நமக்கு நெருக்கமானவர்கள் நம்மை தொண்ணூறு சதவீதம் அறிந்து வைத்திருக்கலாம். ஆனால் தேவன் அப்படியல்ல, நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறார். சில நேரங்களில் உங்களாலேயே உங்களை புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு காணப்படுவீர்கள். நீங்கள் உங்களை நல்லவர்கள் என்று நினைத்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் உங்களிலிருந்து சில கெட்ட காரியங்கள் வெளிப்படும் போது நானா இதை செய்தேன் என்று சொல்வீர்கள். இப்படித்தான் நம்மை கூட நாம் முற்றிலும் அறியாதவர்களாக இருக்கிறோம். ஆனால் தேவனோ நம்மை முற்றிலும் அறிந்து வைத்திருக்கிறார். இவ்வளவு தூரம் என்னை அறிந்து வைத்திருந்தும் எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைகளும் வேதனைகளும் வாழ்வில் வருகின்றன என்பதுதான் நம்மை அச்சுறுத்தும் கேள்வியாக இருக்கிறது. மோசேக்கும் இதே விதமான கேள்வி எழுகிறது. அவற்றை அவன் தனது விண்ணப்பங்களோடு சேர்த்து தேவனிடமே தெரிவிக்கிறான். மோசேயைப் போல ஜனங்களுக்காக தேவனிடம் பரிந்து பேசியது யாருமே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றும் என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது என்றும் தேவரீர் சொன்னதுண்டே என்று மோசே தேவனிடம் வெளிப்படையாகவே பேசுகிறான். மோசேயைப் போல நாமும் தேவனிடம் வெளிப்படையாக பேச கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் விடுதலை கிடைக்கும். பார்வோனை போன்று இரட்டை வேடம் போடக்கூடாது. அதையும் தேவன் அறிந்திருக்கிறார். உங்களையும் தேவன் பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார். அதனால் கவலைப்படாதிருங்கள். மோசேயை போல உங்கள் காரியத்தை அவரிடம் வெளிப்ப வெளிப்படுத்துங்கள். அவர் உங்களுக்கு விடுதலை தருவார். ஆமென்.